Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஸ்பெஷலான ஒரு பிரசாத ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கந்தசஷ்டி ஸ்பெஷல் திருப்பாகம் எப்படின்னு பார்க்கலாம். முருகனுக்கு மட்டுமே ரொம்ப பிடிச்ச இந்த பிரசாத ரெசிபியை இந்த சஷ்டி டைமில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இதுக்கு நான் ஒரு கப்பு அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்துக்கிறேன். இது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் கப்பில் ஒரு கப்பு எடுத்துக்கிறேன். நம்ம எல்லா மெஷர்மெண்ட்டுமே ஒரே கப்லேயே மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை நல்லா இந்த அளவுக்கு நைஸான ஒரு பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பல்ஸ் மோடில் விட்டு நம்ம திருகி திருகி எடுத்தோன்னா இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா உருகி வரட்டும். நல்லா உருகுனதுக்கப்புறம் இது கூட எந்த கப்பில் முந்திரி அளந்தமோ அதே கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இந்த கடலை மாவை இந்த நெய் கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா அந்த நெய் கூட வறுக்கும்போது கடலை மாவோட பச்சனை வாசம்லாம் நல்லா போயிடும். இந்த அளவுக்கு நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இது கூட நாம் அரைச்சி வச்சுருக்க முந்திரி பவுடரையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரியையும் சேர்த்து கடலை மாவு முந்திரி எல்லாத்தையும் நல்லா ஒன்றோட ஒன்று இந்த அளவுக்கு கலந்து விட்டுருங்க. முந்திரியும் கடலை மாவும் நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா சேர்ந்து வரணும். அடுப்பை சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா நமக்கு அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் நாம் காய்ச்சி ஆற வச்ச பாலை ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒரே கப்லேயே மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பாலையும் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா திக்காகி வந்திருக்கும். இது நல்லா கட்டிகளெல்லாம் நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பாருங்கள், நல்லா ஒன்றோட ஒன்று இது நல்லா சேர்ந்து வந்துடும். இந்த மாதிரி ஒரு பால்கோவா கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துருச்சு பாருங்கள். நல்லா ஒன்றோட ஒன்று திரண்டு சேர்ந்து வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கடலை மாவோட பச்சை வாசனைலாம் போயிடும். இந்த ஸ்டேஜில் நமக்கு ஒரு கப்பு நமக்கு கடலை மாவு எடுத்திருக்கோம் இல்லையா, அதுக்கு ஒன்றரை கப்பு அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இது ஓரளவு இலக்கம் கொடுக்கும். நல்லா சுகர் கரைஞ்சி நல்லா கலந்து விட்டுருங்க. சுகர் எல்லாம் கரைஞ்சி ஓரளவுக்கு நல்லா இலக்கமாக வந்துடும். சுகர் சேர்த்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு கட்டிப்படும். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா ஒன்றோட ஒன்று இந்த அளவுக்கு கலந்து விட்டுருங்க. கைவிடாமல் கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். மொத்தமாக நம்ம அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கோம். இந்த ஸ்டேஜில் நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு இது நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இது நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா இந்த மாதிரி சேர்ந்து வரணும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஏலக்காயை இந்த மாதிரி தட்டி சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு எடுத்தோன்னா நம்மளது திருப்பாகம் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுங்க.
அவ்வளோதாங்க, கந்தசஷ்டி ஸ்பெஷல் பிரசாதம் திருப்பாகம் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுங்க. நல்ல திருப்பங்களை மட்டுமே தரக்கூடிய திருப்பாகம் பிரசாதத்தை நீங்களும் இந்த கந்தசஷ்டி டைமில் ட்ரை பண்ணி பாருங்கள். முருகனுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்ச பிரசாதங்க. திருச்செந்தூரில் மட்டுமே கொடுக்கக்கூடிய இந்த ஸ்பெஷலான பிரசாத ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ட்ரெடிஷ்னலான ரெசிபிஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.